ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. நைமிசாரண்ய முனிவர்கள் சூத புராணிகரை பார்த்து, ஞானியே, பிரபஞ்ச சிருஷ்டியை பற்றி சொன்னீங்க. அவங்கள யார் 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 யாருக்கு தலைவராக இருந்தாங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறோம்னு கேட்டாங்க. சூத புராணிகர் சொல்ல ஆரம்பிச்சார். முனிவர்களே, பிராமணர், நட்சத்திரம், நவக்கிரகம், மூலிகைகள், யஜ்ஞம், தவம் முதலானதுக்கு சந்திரன் அதிபதி, தண்ணிக்கு வருணன் அதிபதி, அரசர்களுக்கு குபேரன், ஆதித்தர்களுக்கு விஷ்ணு, அஷ்ட வசுக்களுக்கு அக்னி, பிரஜாபதிகளுக்கு தக்ஷன், மருத்துக்களுக்கு இந்திரன், தைத்திய தானவர்களுக்கு பிரகலாதன், பிதுர்களுக்கு யமதர்மர், விரதங்கள், மாதாக்கள், மந்திரம், பசு, யக்ஷ ராட்சசர், அரசர்கள், சர்வபூத பிசாசுகளுக்கு சூலபாணியான பரமேஸ்வரர், மலைகளுக்கு ஹிமவான், நதிகளுக்கு கடல், மிருகங்களுக்கு புலி, பசுக்களுக்கு ரிஷபம், செடி கொடிகளுக்கு மரங்கள், இப்படி ஒன்னொன்னுக்கும் அதிபதிகள் நியமிக்கப்பட்டாங்க. அஷ்ட திசைகள்ல கிழக்குல சுதன்மனையும், தெற்குல நெய்வதனையும், மேற்குல கேதுமானையும், வடக்குல ஹிரண்யரோமனையும் அரசரா ஸ்தாபிச்சாங்க. இதுவரைக்கும் வைவஸ்வத மனுவோட சிருஷ்டிய சொன்னேன். இந்த சிருஷ்டியோட வைபவங்களை படிக்கிறவங்களும் கேட்குறவங்களும் தீர்க்க ஆயுளோடையும் புகழோடையும் இந்த உலகத்துல வாழ்ந்து இறுதியில சிவபதம் அடைவாங்க. முந்தி அத்திரி பிரஜாபதிக்கு இணையான வல்லமையோட தர்மவானான அங்க பிரஜாபதி தோன்றினார். அவர் மனைவி மிருத்யுவோட மகள் சுனிதி. அவங்களுக்கு வேணன்னு ஒரு மகன் பிறந்தான். வேணனுக்கு தர்மம் செய்யறதுல விருப்பம் இல்லை. அவர் மிருத்யுவோட பெண் வயிற்று பேரன். அந்த மிருத்யு தோஷத்தால நல்ல செயல்கள் செய்யறதை விட்டுட்டு காமத்துல பிரியமுள்ளவரா தர்ம சாஸ்திரத்துக்கு விரோதமா அதர்மவானா நடந்துக்கிட்டார். அவரோட அரசாட்சியில யாகங்களும் வேத சாஸ்திர பாராயணமும் குறைஞ்சுது. கோயில் பூஜைகள் நடக்கல. யாகம் செய்ய முயற்சி செஞ்ச அந்தணர்களை காவலாளிகள் மூலமா தடுத்தார். தவம் செய்யறவங்களோட தவத்தை கெடுத்தார். அந்த வேணனோட அக்கிரமத்தை பார்த்த மரிசி முதலான முனிவர்கள், நாங்க உலக நன்மைக்காக நிறைய நாள் செய்ய வேண்டிய யாகங்களை செய்யறோம்னு தீட்சை எடுத்துக்கிட்டோம். இந்த விரதத்தை செய்யக்கூடாதுன்னு தடுக்காத, நீ இப்படி செய்யறது சரியில்லை. நாங்க செய்யறது புராதனமான தர்மம். இந்த மாதிரியான தர்மத்தையும் குடிமக்களையும் காத்து ரட்சிக்கிறதுக்காகத்தான் நீ படைக்கப்பட்டிருக்க.
குடிகளை ரட்சிக்கிறவங்க தான் ராஜா, அந்த பேரை கெடுத்துக்காதேன்னு எடுத்து சொன்னாங்க. அதை கேட்ட வேணன் சிரிச்சபடியே, என்னை விட தர்மத்தை உண்டாக்கக்கூடியவங்க யாரு? நான் யாருடைய தர்மத்தை கேட்டு நடக்கணும்? எனக்கு மேலான அதிகாரி யாரும் இல்லை. என்ன அதர்மன்னு சொன்னா உங்களுக்கு தர்மம் தெரியாது, நீங்க தான் மூடர்கள்னு பல விதமா அவங்கள இகழ்ந்து பேசினார். 3 உலகங்கள்லையும் தன்னோட அதர்மத்தை பரவ செஞ்சார். முனிவர்கள் பல விதமா முயற்சி எடுத்தும் எதுவும் நடக்காததால கோபத்துல பலசாலியும் கொடியவனுமான வேணு சக்கரவர்த்தியோட இடது தொடையில பலாத்காரமா அவங்க தவ வலிமையால கடைஞ்சாங்க. அந்த தொடையிலிருந்து குட்டையா பருமனா கருப்பா ஒருத்தர் தோன்றினார். முனிவர்களை கும்பிட்டார். அத்திரி முனிவர் அவனை பார்த்து, சிறுவனே உட்காருன்னு சொன்னார். அவன் மூலமா தான் விந்திய பர்வதத்துல வசிக்கிற புலினருங்கிறவங்க தோன்றினாங்க. அவங்களும் அவனை மாதிரியே அக்கிரமக்காரங்களா இருந்தாங்க. திரும்பியும் வேணனோட வலது கையில முனிவர்கள் கடைஞ்சாங்க. அதனால அவனோட தாமரை மாதிரி இருக்க உள்ளங்கையில கோடி சூரிய பிரகாசத்தோடையும் அக்னிக்கு சமமான தேஜஸோடையும் அஜஸ்வங்கிற வில்லோடையும் நிறைய அஸ்திரங்களோடையும் பொன்மயமான கவசத்தோடையும் பிருத்துங்கிற சக்கரவர்த்தி தோன்றினார். அவரோட தோற்றத்தினால திக்குகள் எல்லாம் பிரகாசிச்சுது. குடிமக்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. தகப்பனான வேணன் பெரும் பாவங்களை செஞ்சிருந்தோம் புத்துங்கிற நரகத்தை அடையாம நல்ல மகனை பெத்ததால புண்ணிய லோகத்தை அடைஞ்சார். அதனால அம்மா அப்பா பாவம் செஞ்சவங்களா இருந்தாலும் நல்ல மகனால நல்ல கதியை அடைவாங்கங்கிறதுல சந்தேகம் இல்லை.